நண்பர்கள் அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். ஃபஸ்ட்டு வந்து இந்த கமெண்டை வந்து கொஞ்சம் பாஸ் பண்ணி படிங்க. இந்த கமெண்டில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீடியோ மட்டும் கொஞ்சம் முன்னாடியே பார்த்துருந்தாரு அப்படின்னா இவர் அந்த வேலைக்கு போயிருக்க மாட்டார், இப்போ அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அதனால் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவையும் தயவு செய்து வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வெளிநாடு போகணுன்ற முடிவை வந்து எடுங்க. நம்ம வந்து லேட்டஸ்ட் அப்டேட், அதாவது வெளிநாடு வேலைக்கு போகணும் அப்படின்னா லேட்டஸ்ட் அப்டேட் என்னென்ன அப்படிங்கிறத ரெகுலராகவே போட்டுட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்க அப்படின்னா இ பாஸு டிஇபி பாஸில் போகிறவங்களாம் நிறையா பேரை வந்து டீபோர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, திருப்பி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இ பாஸில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை டிஇபி பாஸில் போகிறீங்க அப்படின்னாலும் சரி, ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு முடிவு பண்ணுங்கள். நீங்கள் போகவே வேணான்னு சொல்லலை, நான் சுத்தம் போகாதீங்க இந்த பாஸ்லலாம் சொல்லலை. போகிறப்ப எல்லாமே கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போனீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களால் போக முடியும். ஓகேங்களா? ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆடியோ ப்ளே பண்ணுறேன், இதை கேட்டு வந்துருங்க.
நோ நீ குவாலிஃபிகேஷனில் போட்டு ஒர்க்கர் இறக்குறோம்ல, கொஞ்சம் பார்த்து இறக்குங்க. இன்றைக்கி நம்ம ஒர்க்கரே 2 பேர் ஏர்போர்ட்டில் உட்கார வச்சிட்டாங்க, திரும்ப ரிட்டர்ன் அனுப்புறோன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கானுங்க. எங்கள் எம்ப்ளாயர் வந்து போயிட்டு இருக்காப்புல, போய் பேசி எடுக்க முடியாதான் எடுக்க முடியும். ஏன்னா சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 14,000 14,500, 13,500, 14,000 போடும்போது என்னன்னாக்கா அவங்க நோ நீ குவாலிஃபிகேஷன் வந்து கரெக்டாக தான் பேசுகிறாங்க. பசங்க நம்ம சொல்கிற மாதிரி தான் போகிறாங்க. ஆனால் இவ்வளோ சேலரி உங்க கம்பெனி எப்படி கொடுக்குன்ற மாதிரி கொண்டு வரானுங்க. ஏன்னா ப்ராப்ளம் ஆகுது. அதனால் பார்த்து ஒர்க்கராக இருக்கு. இந்த நோ நீ குவாலிஃபிகேஷன் மட்டும் கொஞ்சம் பார்த்து போடுங்க. பெரும்பாலும் ஆர்எம்இ வித் டிகிரி ஹோல்டராக இருந்தால் பிரச்சனை கிடையாது. அது பார்த்தீங்கன்னா அது 7,500, 8,000, 9,000 வரைக்கும், 10,000 வரைக்கும் போட்டால் கூட பிரச்சனை கிடையாது. அதுக்கு மேலே போடுற சேலரி எல்லாமே ஒர்க்கர் எல்லாமே அங்கேயே ஸ்டாப் பண்ணுறானுங்க. ஒரு சில பசங்களை விட்டுறானுங்க, ஒரு சில பசங்களை அப்படியே ஸ்டாப் பண்ணுவாங்க. பசங்க நம்ம எவ்வளோ டீசன்ஸு பண்ணி இப்படி போ அப்படி போன்னு சொல்லி சொன்னாலும் ரிஸ்க் ஆயிடுச்சு. 2 ஒர்க்கர் இப்போ ஏர்போர்ட்டில் உட்காந்துட்டு இருக்கான்.
ஸோ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூர் போனவங்கள வந்து டீபோர்ட் பண்ணியாச்சு, ஏர்போர்ட்டில் வந்து பிடிச்சி உட்கார வச்சு டீபோர்ட் பண்ணிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறையா பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன். நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இ பாஸ் வந்து முன்னாடியெல்லாம், அதாவது சிங்கப்பூரில் நாங்கள் இருந்த காலகட்டமாக இருக்கட்டும், இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இ பாஸ்னால் பார்க்குறதே பெரிய ஆச்சரியம். அதே மாதிரி இ பாஸில் இருக்கவங்க ஈஸியாக வந்து பிஆருக்கு வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இ பாஸுக்கு ஒரு டிமாண்ட் இருந்துச்சு, இ பாஸுக்கு ஒரு மரியாதை இருந்துச்சு. ஆனால் இப்போ அந்த சுச்சுவேஷன் வந்து டோட்டலாக சிங்கப்பூரில் மாறிடுச்சு. ஒரு சாதாரண ஒர்க்குக்கு கூட இ பாஸில் போகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ வந்திருக்கு. எல்லாரையுமே இந்த வருஷத்தில் நீங்கள் கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இ பாஸில் போனவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. மற்ற பாஸை விட இ பாஸில் போனவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கோட்டாலாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இ பாஸுக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதை பயன்படுத்திக்கிட்டு எல்லாரையுமே வந்து இ பாஸில் இறக்குனாங்க. இறக்குனது தப்பு கிடையாது. ஆனால் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இ பாஸில் போகையில் வந்து சேலரி லிமிட் அப்படிங்கிற ஒன்று வந்து MOM வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இவங்க அதை விட அதிகமாக போடணும் அப்படிங்கிறதுக்காகவும், அதே மாதிரி படிக்காதவங்களையும் இ பாஸில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலரியை வந்து ஹையாக போடுறாங்க.
நல்லா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. MOM அப்படிங்கிறது மனிதவள அமைச்சு, ICA அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இமிகிரேஷன். ஓகேங்களா? இது ரெண்டுமே வேறு வேறு, ரெண்டும் ஒன்று கிடையாது. ஸோ நீங்கள் MOM தான் உங்களுக்கு ஒரு பாஸ் அப்ளை பண்ணால் அப்ரூவல் கொடுக்குறது அப்படிங்கிறது MOM தான். MOMல வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் சிங்கப்பூருக்குள்ளார வரலாங்கிறது கிடையாது. MOM approval கொடுத்தாலும் ICA வந்து உங்களை வந்து உள்ளே விட அலோவ் பண்ணாமல் தடுக்க முடியும். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சேலரி பார்த்தீங்க அப்படின்னா 14,000 வெள்ளி 15,000 வெள்ளியெல்லாம் ஐபியில் போடுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே வந்து ICA officers வந்து பார்க்குறாங்க. ICAல வந்து ஆஃபீஸர்ஸ் பார்த்துட்டு அவங்களுக்கே அந்த சம்பளம் கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதை தான் வந்து இப்போ நீங்கள் ஆடியோலையும் கேட்டிருப்பீங்க. ஸோ இவ்வளோ சம்பளம் நீ நோ நீடு குவாலிஃபிகேஷன்லாம் ஒன்று எடுத்திருக்காங்க. அதை அப்படின்னா நீ எதுவுமே படிக்கலைன்னு அர்த்தம். அப்படி படிக்காத ஆளுக்கு எப்படி இவ்வளோ பெரிய தொகையை வந்து சம்பளமாக கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. எல்லா கம்பெனியும் இ பாஸுக்கு ஐபியில் போட்டிருக்க சம்பளத்தை கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. கண்டிப்பாக வந்து அதில் வந்து 100ல் ஒரு பங்கு தான் வந்து கையில் கொடுக்குறாங்க. ஒரு உதாரணத்துக்கு 14,000 வெள்ளி போட்டிருக்காங்க அப்படின்னா 1200 வெள்ளி, 1500 வெள்ளி, 1800 வெள்ளி இந்த மாதிரி தான் சம்பளம் கொடுக்குறாங்க. ஆனால் இ பாஸுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் அப்படிங்கிறது இ பாஸ்ன்னு கிடையாது. நீங்கள் எந்த பாஸில் போனாலுமே ஐபியில் என்ன சம்பளம் போட்டிருக்காங்களோ அந்த சம்பளத்தை தான் கொடுக்கணும். அப்படின்றப்ப பொய்யா தான் வந்து ஐபியில் போட்டிருக்காங்கன்றதை ICA officers கண்டுபிடிச்சி உங்களை திருப்பி ரிட்டர்ன் அனுப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படின்னா வந்து இப்போ இ பாஸில் போகவே முடியாதா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்பீங்க. இ பாஸ் வந்து அப்ரூவல் இன்னுமே வந்து முறையாக கரெக்டாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி போகிறப்ப நீங்கள் ஏஜென்ட்ட கேட்க வேண்டிய ஃபஸ்ட்டு கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு நான் வந்து இ பாஸில் போகிறேன், அப்படி போகிறப்ப அங்கே போயிட்டு என்னை டீபோர்ட் பண்ணி விட்டா திருப்பி எவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கேளுங்க. சரிங்களா? ஏன்னு கேட்டால் இப்போ அதிகபட்சம் ஒரு 8,000 10,000 வெள்ளி சம்பளத்துக்குள்ளார அப்படின்னா ஓகே தான், உங்களை வந்து உள்ளே அனுப்பிடுவாங்க. ஆனால் முறைப்படி பார்த்தா ஐபியில் அந்த போட்டிருக்க சம்பளம் கொடுக்கணும். ஸோ உள்ளே விட்டுறாங்க. அதை விட அதிகமாகலாம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை உள்ளே விடாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படி உள்ளே விடாமல் போனால் ஏஜென்சிக்கிட்டேருந்து நீங்கள் திருப்பி நீங்கள் கட்டின அமௌண்ட்டை வாங்குற மாதிரி இருக்கணும். இ பாஸுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் 4ல இருந்து 7 லட்சம் 8 லட்சம் வரைக்கும் கூட கட்டி போயிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் உங்களை உள்ளேயே விடாமல் திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உள்ளே போய் ஒர்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா அமௌண்ட்டை நீங்கள் சம்பாரிச்சிட போகிறீங்க, ப்ராப்ளம் கிடையாது. அப்படி திருப்பி அனுப்புகிற பட்சத்தில் நிறையா ஏஜென்ட்டுகள் வந்து அந்த அமௌண்ட்டை திருப்பி தர்றதுக்கு ரொம்ப ப்ராப்ளம் பண்ணுறாங்க, திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னா பெரிய தொகையை பிடிச்சிட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ப்ராப்ளம் இப்போ போயிட்டு இருக்கு. ஸோ இ பாஸில் நீங்கள் போகையில் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் இ பாஸ்ன்னு கிடையாது, எந்த பாஸில் போனாலுமே உங்களோட ஏஜென்சி, நம்ம வந்து இங்கே நீங்கள் பணம் கட்டுற ஏஜென்ட் வந்து கரெக்டான ஏஜென்ட்டாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வந்து சிங்கப்பூர் போகலாம். அப்படி அந்த நீங்கள் போகிறதுல ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படிங்கிற பட்சத்தில் ஏஜென்சி உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களோட சர்வீஸ் சார்ஜ்னு ஒரு அமௌண்ட்டை அதுக்காக தான் வாங்குறாங்க, அதாவது உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் வாங்குறாங்க. அப்போ ஏஜென்சி அந்த வாங்கின காசு கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட முடியும். அப்படி உங்களால் இந்த மாதிரிலாம் டீபோர்ட் பண்ணி விட்றாங்க, ஏதாவது பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது மட்டும் கிடையாது, நீங்கள் டாக்குமெண்ட் உங்கள்ட்ட ப்ராப்பராக இல்லை அப்படின்னாலுமே உங்களை திருப்பி அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஜ்ஜி அரைவல் கார்டை வந்து நீங்கள் தப்பாக சப்மிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலுமே உங்களை திருப்பி அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி பல காரணங்களுக்காக உங்களை திருப்பி அனுப்புவாங்க. அப்படி திருப்பி அனுப்புறப்ப நீங்கள் 6 லட்சம் 7 லட்சம் கட்டுற அமௌண்ட்டை உங்களுக்கு ஏஜென்சி சைட்லேருந்து திருப்பி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் வந்து அது நல்ல ஏஜென்சி. அப்படி கொடுப்பீங்களா அப்படிங்கிறதையும் தெளிவாக கேட்டுக்கோங்க. அங்கே போயிட்டு நீங்கள் வேலை செய்ய முடியலை, என்னால் வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு இந்த வேலை பிடிக்கலை, என்னால் என் குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியலை அப்படின்ட்டு வந்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு அமௌண்ட் தர மாட்டாங்க. ஆனால் சொன்ன வேலை இல்லை, சொன்ன சம்பளம் கிடையாது, அதே மாதிரி இந்த மாதிரி ஐசிஏலேருந்து திருப்பி அனுப்பிட்டாங்க எப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நல்ல ஏஜெண்டாக இருந்தால் சொன்ன வேலை சொன்ன சம்பளம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ஐசிஏலேருந்துலாம் திருப்பி அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதில் வந்து உங்கள் மேலே எந்த தப்புமே கிடையாது. பாருங்கள், சொன்ன மாதிரி நீங்கள் பணத்தை கட்டிட்டீங்க, சொன்ன மாதிரி நீங்கள் போயிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஐசிஏலேருந்து திருப்பி அனுப்புகிறப்ப கண்டிப்பாக வந்து அந்த ஏஜென்சி திருப்பி உங்களுக்கு அமௌண்ட்டை கொடுத்தாகணும். அதை வந்து நீங்கள் முன்னாடியே கேட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏஜென்சி சைட்லேருந்து நீங்கள் அமௌண்ட் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் ஆகணும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு அமௌண்ட்டு பிடிப்பாங்க, பிடிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் இப்போ 6 லட்சத்தில் பாதி அமௌண்ட்டை பிடிச்சிட்டு பாதி அமௌண்ட்டை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது தப்பு தானே. ஆனால் அவங்க வந்து உங்களுக்காக அந்த விசா ரெடி பண்ணதுலேருந்து ஒரு சின்ன ஒர்க் பண்ணிருப்பாங்க, அதுக்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து அவங்க வந்து அவங்களோட சர்வீஸ் சார்ஜாக எடுத்துக்கலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் பெரிய அமௌண்ட்டை பிடிச்சாங்க அப்படின்னாவோ இல்லை சுத்தமாக காசே உங்களுக்கு திருப்பி தரல அப்படின்னாலோ ரொம்ப பிரச்சனை. அதே மாதிரி இந்த மாதிரி உங்களை வந்து திருப்பி அனுப்புகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் திருப்பி உங்களால் உள்ளே போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இப்படி திருப்பி அனுப்புகிறவங்க வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்க, வேறு விசா அப்ளை பண்ணி திருப்பி சிங்கப்பூர் போகிறாங்க, அதுக்கும் பணம் கட்டுறாங்க. இல்லை ஏதாவது சிங்கப்பூருக்குள்ளே என்ட்ரி ஆகணும்னு நினைக்கிறப்ப திருப்பி உங்களை டீபோர்ட் தான் பண்ணி விடுவாங்க. உங்களை திருப்பி அனுப்பல ஐசிஐ ஆஃபீஸர்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து ஒரு ஸ்கேனிங் கோடு மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் வந்து 14A form. அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணி அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணி அப்பீல் பண்ணணும். அப்பீல் பண்ணி அவங்க அப்ரூவல் கொடுத்தா மட்டும் தான் உங்களால் திருப்பி உள்ளார போக முடியும். அப்படி அவங்க அப்ரூவல் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் திருப்பி உள்ளார போக முடியாது. நிறைய பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. திருப்பி திருப்பி பணம் கட்டி திருப்பி ட்ரை பண்ணி திருப்பி ஏர்போர்ட்லேருந்தே திருப்பி வர வேண்டியதுதான். என்னைக்கு நீங்கள் அந்த 14A ஃபார்மை சப்மிட் பண்ணி அதுக்கு வந்து உங்களுக்கு ஐசிஐலேருந்து அப்ரூவல் வருதோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன விசாவில் போகணும் அப்படின்னாலும் அந்த ஐசிஐ அப்ரூவல் லெட்டர் ஒன்று உங்களுக்கு வரும் பார்த்தீங்களா, அந்த லெட்டரை வச்சு உங்களால் போக முடியும். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து சரியான வழி. இது தெரியாமல் யாரும் தயவு செய்து போகாதீங்க. என்ன கேட்டால் ஆல்ரெடி நம்ம வந்துட்டு இ பாஸில் போகிறதா இருந்தாலும் சரி, எந்த பாஸில் போகிறதா இருந்தாலும் ஒரு சில வேலைக்கெல்லாம் எவ்வளோ பாஸ் எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் எவ்வளோ காசு கொடுத்தாலும் போகாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். அது எதுனா என்ன காரணங்கிறத ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருந்தேன். அந்த அதுக்கு தான் வந்து அந்த வேலையில் இருக்க ஒருத்தரே கமெண்ட் பண்ணியிருந்தார், நம்ம எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக கைட் பண்ணுறோம் அப்படிங்கிறத. ஸோ அந்த கமெண்டை பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம வீடியோஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எந்த டவுட் இருந்தாலுமே என்னோட டெலிகிராம் ஐடியிலையும் கேளுங்க. என்னோட டெலிகிராம் ஐடியோட QR கோடுங்க போடுறேன், இதுக்கு ஸ்கேன் பண்ணி நீங்கள் எனக்கே டேரெக்டாக மெசேஜ் பண்ணியும் கேட்கலாம். அதே மாதிரி இனிமேல் இ பாஸில் போகிறீங்க அப்படின்னா எல்லா ஜாபுக்கும் சகட்டு மேனிக்கு போகாதீங்க. ஒரு குறிப்பிட்ட ஜாபுக்கு மட்டும் நீங்கள் நம்பி போகிற மாதிரி இருந்தால் போகலாம். என்னென்ன ஜாப் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சர்வீஸ் செக்டாரில் இருக்க ஜாபுக்கெல்லாம் வந்து ஓரளவுக்கு இ பாஸில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த ஹோட்டல் ஃபீல்டு அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு சொன்ன மாதிரி எல்லாமே இருக்கும். அப்புறம் இந்த வெயிட்டர் ஜாப்பு இதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இனிமேல் வேர் ஹவுஸுக்கெல்லாம் போகிறது என்னை பொறுத்த வரைக்கும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவேன். ஸோ இ பாஸ் மட்டும் கிடையாது சிங்கப்பூரில். என்டிஎஸ் பாஸு எஸ் பாஸ்லாம் இருக்குது. என்டிஎஸ் எஸ் பாஸு ப்ராப்பராக கோட்டா படி ப்ராப்பராக சம்பளம் போட்டு கரெக்டாக தான் எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் என்டிஎஸ் எஸ் பாஸும் ட்ரை பண்ணலாம். வர ஜனவரியிலேருந்து சைனீஸ் நியூ இயர்லேருந்து நிறையா ரூல்ஸ் எல்லாம் மாறுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் டெஸ்ட் அடிக்கிறதே திருப்பி வந்து அதிகமான கோட்டா வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ரூல்ஸ் என்னங்கிறதையும் நான் உடனுக்குடனே தெரியப்படுத்திடுவேன். ஸோ இனிமேல் நீங்கள் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஸ்ட் அடிச்சுமே போக முடியும். அதர் கண்ட்ரி நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணலாம்.
ரஷ்யாக்கெலாம் வந்து இப்போ வேகன்சி வந்திருக்குது. ஸோ இந்த மாதிரி அதர் கண்ட்ரி நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா ட்ரை பண்ணுங்கள். மலேசியாலையுமே ஒர்க்கிங் விசா வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி அதர் கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுங்கள். சிங்கப்பூருக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இ பாஸில் ட்ரை பண்ணையில் 1க்கு 100 தடவை யோசிச்சுக்கோங்க. உங்களோட ஏஜென்ட்டை கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கமெண்ட் செக்ஷன்லையும் நான் ரிப்ளை பண்ணுவேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண். பாய்.